வணக்கம் யாழ் மக்களே. யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று வந்திருக்குது. அது என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஒரு குறைஞ்ச விலைக்கு, மிகவும் மலிவாக வாங்கக்கூடிய விலைக்கு ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணி எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் சிறந்த முதலீட்டு பிரதேசமாக காணப்படுகின்ற நாவற்குழியில் இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி எந்த அளவுக்கு முதலீட்டு பிரதேசம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பக்கத்து காணியம் பாருங்க, இந்த காணியம் வாங்கி அதில் தென்னை நட்டு வச்சிருக்கணும். அதில் சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அப்போ எல்லா இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லா இடமும் வாங்கி ஆக என்ன செய்யணும்னு சொன்னால், தென்னை நட்டு வச்சிருக்கணும், வீடுகள் கட்டினோம். ஒரு சுற்றுலா மையமாக அமையக்கூடிய இந்த இடம். இந்த காணி வந்து யாழ்ப்பாணத்தின் நாவற்குழி பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்குள்ளே போய் இந்த காணிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இந்த காணிக்குள்ளே நாங்கள் போய் பார்த்தோம்னு சொன்னால், அகலம் இந்த தொங்கல்லிருந்து இந்த தொங்கல் மட்டும் அகலம் இருக்குது. அதே மாதிரி நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இந்த காணின்ற அளவு தான் தெரியுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காணி வந்து மொத்தமாக 32 பரப்பு இந்த காணி. இந்த பாருங்க, இந்த காணியை மொத்தமாக 32 பரப்பு. இந்த காணிக்குள்ளே வந்து காய்க்கிற 80 மரங்களுக்கு மேலே இந்த காணிக்குள்ளே இருக்குது. எல்லாம் காய்க்கிற தென்னை மரங்கள் பாருங்க, எல்லாம் காயோட நிற்கிது. எல்லா மரமும் காயோட நிற்கிது. எல்லாம் காய்க்கக்கூடிய மரங்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நாவல் மரம் நிற்கிது, பனை மரம் நிற்கிது. இதில் வர விறகுல பாருங்க, எவ்வளோ விறகு வருதுன்னு பாருங்க. அது ஒரு நல்ல வருமானமாக வேற போகுது. இதில் பாருங்க, தென்னை காய்க்கிற தென்னை மரங்கள். அந்த தொங்கல் வரைக்கும் போக போகிறோம். இப்போ நாங்கள் பார்த்துக்கொண்டு போக போகிறோம். பாருங்க, தேங்காயில் எல்லாம் விழுந்து கிடக்கு. வேப்ப மரம் நிற்கிது பாருங்க, வேப்ப மரம் நிற்கிது. அங்கே மாமரம் நிற்கிது. பனை மரம், மாமரம், வேப்ப மரம் எல்லாம் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, எல்லா இடமும் தேங்காய் தான் கிடக்கு, தேங்காய் தான் கிடக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தேங்காய் அப்படி உரிச்சு கொண்டு போயிருக்கணும். அவ்வளவுக்கு நல்ல வருமானம் பெறக்கூடிய இடம்தான் இந்த காணி. பாருங்க, போகிற இடம் உள்ள ஃபுல்லாக பாருங்க, அந்த தொங்க வரைக்கும் எல்லாமே காய்க்கிற தென்னை மரங்கள், இந்த பனை மரம். அப்படியே இந்த காணியை பார்த்துட்டு போனோம்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு முதலீட்டுக்குரிய இடம்ன்றது உங்களுக்கு விளங்கும். இந்த காணொலியை நாங்கள் ஒளிப்பதிவு செய்கிற நேரம் வந்து நல்ல காற்று வீசி கொண்டிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தென்றல் வீசுகின்ற ஒரு இடமாகத்தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. பாருங்க, எல்லாமே காய்க்கிறது என்ன, எல்லாம் காய், எல்லாம் காயோட தான் இந்த தென்னையெல்லாம் நிற்கிது. பாருங்க பாருங்க, இந்த தென்னை காயோட நிற்கிது. பாருங்க, பனை மரம் நிற்கிது. வீடு கட்டுற நேரத்தில் இந்த பனை மரத்தை தரிச்சு நீங்கள் வீடு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா வசதியும் இந்த ஏரியாவில் இருக்குது.
பாருங்க, இது வந்து A9 road. இதில் தெரிகிறது வந்து A9 road. வாகனங்கள் போய் வருது பாருங்க. எல்லாம் A9 ரோட்டால் வாகனங்கள் போய் வர்றது பாருங்க. இதில் இதான் A9 road. உங்களுக்கு A9 road பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தெரிகிறது வந்து வடமாகாண சபை. இந்த மேலே தெரிகிற கட்டடம் வந்து வடக்கு மாகாண சபையினுடைய கட்டடம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் பக்கத்தில் இருக்கிற இடம் தான் இந்த காணி அமைஞ்சிருக்கிற இடம். இதை பாருங்க, காயோடு இருக்குது தென்னை மரம், பனை மரம் இதெல்லாம் பாருங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து தேங்காயை உரிச்சி எடுத்து கொண்டு போயிருக்கணும். அந்த அளவுக்கு தேங்காய் விளைச்சல் கூடின இடம். எல்லா மரமும் காய்க்குது பாருங்க. இந்த அளவுக்கு விளைச்சல் உங்களுக்கு வரும், அவ்வளவுக்கு உங்களுக்கு லாபம். பாருங்க, இதுல தென்னை மரம் நிற்கிது பாருங்க. எல்லாம் காய், எல்லாம் காய்க்கிற காயா இருக்குது. நான் கதைக்கிற சரியா உங்களுக்கு விளங்காம இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு காற்று வீசி கொண்டிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு குளிர்மையான பிரதேசம்ன்றதை நீங்கள் ஊகித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, A9 road தெரியுது. A9 ரோட்ல வாகனங்கள் போய் வருது பாருங்க. இது வடமாகாண சபையினுடைய கட்டடம் இருக்குது, வடமாகாண சபை. இதான் A9 road பாருங்க. சுத்தி வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது பாருங்க. தென்னை எல்லாத்தையும் பாருங்க, எல்லாமே காய்ச்சித்தான் இருக்கு. எல்லா தென்னையும் காய்ச்சித்தான் இருக்கு பாருங்க. இந்த தென்னை மட்டைகள், பனை மட்டையிலே உங்களுக்கு ஒரு சிறந்த வருமானமா இருக்கு. தேங்காயை விட தேங்காய் நல்ல வருமானம் கொண்டு வரும். அதுக்கு சப்போர்ட்டா வந்து உங்களுக்கு பாருங்க, அதுல ஒரு தேங்காய் குவியல், இதுல ஒரு தேங்காய் குவியல். ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கோம், ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு தேங்காய் விளைச்சல் கூடும், நல்ல தேங்காய் விளைச்சல். பாருங்க, தேங்காய் இருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு சொல்லி பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சுத்தி நல்ல தண்ணி. யாழ்ப்பாணத்தின் பிரச்சனை வந்து என்ன சொல்லி பார்த்தோம்னு சொன்னா தண்ணி தான் பிரச்சனை யாழ்ப்பாணத்துக்கு. உங்களுக்கு அந்த தண்ணி பிரச்சனை இல்லை. இந்த மரங்களை பார்த்தாலே உங்களுக்கு, தென்னை மரங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தண்ணி பிரச்சனைன்றது உங்களுக்கு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு குளிர்மையான பிரதேசம். இதை பாருங்க, சுத்தி நல்ல தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த காணி வந்து மேட்டு காணி. இந்த மேட்டு காணியில் வெள்ளம் மட்டும் நிற்கிறதுக்கு வாய்ப்பு ஒன்றுமே இல்லை. அந்த தண்ணி அப்படி இறங்கி இந்த இதுக்குள்ள வந்துடும். இது ஒரு மேட்டு காணி. உங்களுக்கு இது வந்து ஒரு சுற்றுலா மையம் ஒன்று அமைக்கிறதுக்கு நல்ல ஒரு உகந்த பிரதேசமாக இருக்கும். அல்லது குடிமனைகளை அமைக்கிறதுக்கு உகந்த பிரதேசமாக இருக்கும். பாருங்க, வடக்கு மாநசபை.
வடக்கு மாகாண சபை தெரியுது, வடக்கு மாகாண சபை. இவங்க இதில் குடிமனை எல்லாம் சுற்றி இருக்குது, எல்லாம் குடிமனை எல்லாம் சுற்றி இருக்குது. அதால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் வடக்கு மாகாண சபை ரோட் பாருங்க. இந்த காணியை பாருங்க, வடையை சுற்றி பாருங்க, எல்லாமே காய்ச்சி தண்ணியாக தான் கிடக்கு. அதில் கிணறு ஒன்று கிடக்கு. அந்த கிணறு அவருக்கு பார்ப்போம் நாங்கள். பாருங்க, தண்ணி எல்லாமே காய்ச்ச தண்ணியாக தான் கிடக்கு. எல்லா தண்ணியும் காய்ச்ச தண்ணி தான். இந்த தென்னை மட்டையிலே போதும் உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டுறதுக்கு. அது பெரிய வருமானமாக இந்த தென்னை மட்டையில் விறகுகளே சிறந்த வருமானமாக இருக்கும். எல்லா இடமும் தேங்காய் இருக்குது. நல்ல கிணறு ஒன்று கிடக்கு பார்ப்போம். அந்த கிணறு என்ன மாதிரி கிடக்குன்னு பார்ப்போம். பக்கத்தில் நாவல் மரம் நிற்கிது. நல்ல கிணறு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான தண்ணியோட கிணறு, நல்ல தெளிவான தண்ணி, நல்ல தெளிவான தண்ணியாக கிடக்குது. ஆகவே உங்களுக்கு நல்ல தண்ணி. இந்த நிலத்தையும் பாருங்க, நல்ல நிலம் பாருங்க. மரங்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தண்ணியும் நிலம் எப்படி இருக்குமென்று சொல்லி உங்களுக்கு தெரியும். பாருங்க, கண்ணு கட்டிய தூரம் ஃபுல்லாக தென்னை மரம் எல்லாமே காய்ச்சி காய்ச்சி தான் கிடக்கு. பாருங்க, இதுலேயும் தேங்காய் குவியல் கிடக்கு. தேங்காய் உரிச்சி போட்டு பொச்சு மட்டை கிடக்கு பாருங்க. எல்லா இடமும் உங்களுக்கு தென்னை மட்டை கிடக்குது. எல்லா மரத்துலையும் பிடுங்கி பிடுங்கி அதை உரிச்சி உரிச்சி அந்த பொச்சு மட்டையை போட்டு வச்சிருக்கணும். தாக்க போயிடும் இந்த காணிக்குள்ள. பாருங்க, எல்லாம் எப்படி என்று பாருங்க. எல்லா தென்னை மரத்தையும் பாருங்க, எல்லாம் காய்க்கு. இந்த காணிக்கு நடந்து நடந்து களைச்சி போகணும். அந்த அளவுக்கு இந்த காணி ஒரு பெரிய காணி. 32 பரப்பு சிறந்த முதலீடு ஒன்று உங்களுக்கு. ஒரு இப்போ வந்து என்ன சொன்னால் இந்த பிரதேசம் வந்து வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு இருக்கிறதால இந்த பிரதேசத்தை கொஞ்சம் மலிவான விலைக்கு காணி வாங்கலாம். பாருங்க, அதுலேயும் வந்து தேங்காய் உரிச்சு போட்டு வச்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு தேங்காய் எல்லா இடத்துலையும் தேங்காய் பொச்சு மட்டை கிடக்குது. எல்லா இடத்துலையும் பொச்சு மட்டை கிடக்குது. அந்த அளவுக்கு தேங்காய் விளைச்சல், உங்களுக்கு தேங்காய் விளைச்சல் இருக்கிறதால தான் என்ன எல்லா இடத்துலையும் தேங்காய் போட்டு போட்டு வச்சிருக்கிறோம், உரிச்சி உரிச்சி வச்சிருக்கிறோம். சுற்றி நல்ல தண்ணி உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து பழக்கி அங்கால கிளிநொச்சியில், சக்கச்சியில், பச்சிலப்பள்ளியில் எல்லாம் காணி வாங்கி விடுறதை விட இங்கே வாங்கி விடுறன்றது இங்கே மலிவாக கிடக்கு காணி. அடுத்த இது வந்து இது விலை கூடும். யாழ்ப்பாணத்தில் இருக்க காணியில் வந்து எதிர்காலத்தில் விலை கூடும். இந்த வருஷம் வாங்கி போட்டு நீங்கள் அடுத்த வருஷம் விற்கிங்க, இது இந்த டபுள் மடங்காக விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல இது வந்து என்ன செய்ய முடியும்னா கோடிக்கணக்கில் போகக்கூடிய இடம் வந்து இந்த காணி பாருங்க, மாமரம் ஒன்று நிற்கிது. அங்கெல்லாம் வந்து காணியை வாங்கி அங்கே என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த காணி பக்கத்து காணி வாங்கி தென்னை மரம் நட்டு வச்சிருக்கிறோம். என்ன சொன்னால் முதலீடு நாங்கள் வங்கியில் போட்டு வைக்கிறதால எந்த விதமான லாபம் பெற போகிறதில்லை. அதால் என்ன செய்யணும்னு சொன்னால் காணியை வாங்கி போட்டு தென்னை மரத்தை நட்டு வைக்கிறோம் எல்லாரும். பாருங்க, கோயில் ஒன்று இருக்குது. அப்போ காணியை வாங்கி போட்டு எல்லாரும் தென்னை மரம் வாங்கி வைக்கிறதுக்கு காரணம் வந்து என்ன சொன்னால் வங்கியில் போடுற எஃப்டியில் போடுற காசு வந்து அதுண்ட இப்போ நாங்கள் 10 வருஷம் எஃப்டி போடுறோம்னு சொன்னால் அந்த வட்டியும் முதலும் வரும். ஆனால் என்ன செய்யும்னு சொன்னால் கூட தான் வரும், வட்டியோட வரைக்கும் கூட வரும். ஆனால் அந்த நேரத்தில் நாங்கள் இப்போ ஒரு 10 லட்சம் போடுறோம்னு வைங்களேன், அந்த 10 லட்சத்தினுடைய பெறுமதி குறைஞ்சு போய் ஏன்டா பொருளோட விலைகள் ஏறிடும். ஆகவே இந்த வங்கியில் போட்டு லாபம் காண்றதுன்றது அது பொய் வேலை. நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நிலத்தில் வாங்கி வரலாம். நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு செய்கிறது தான் ஒரு சிறந்த முதலீடு. அதில் தங்கத்துக்கு கூட ஆபத்து இருக்குது, ஆனால் நிலத்துக்கு எந்த வித ஆபத்தும் இல்லை. இருக்க இருக்க விலை ஏறிக்கொண்டே இருக்கும். யாழ்ப்பாணத்தில் விலை எப்பவும் ஏறிக்கொண்டே இருக்கும் ஒழிய ஒரு நாள் இறங்காது.